அம்மா பிரிஞ்சு போகிறோம்னு சொல்லி வந்து கவலையா இருக்குது. தாயும் பாயும் தான் சொல்லும். அம்மா வந்துட்டு இன்றைக்கு தான் வந்து நாங்கள் சந்திக்கிறது வந்து கடைசி அவங்க வந்து அம்மா கனடா போகிறீங்களா?
கண் கலங்கக்கூடாது, ஹாப்பியாக போகணும்.
அடுத்த வருஷம் எல்லாம்
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்.
நான் பிரேமா மனோகரன்.
நான் கைந்தன்.
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்கே நிற்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்துட்டு அனுராதபுரத்தில் வந்து நிற்கிறோம். நம்ம நேற்றைய வீடியோ பார்த்துருப்பீங்க, நல்லூரில் வந்துட்டு நாங்கள் பார்த்துருப்போம். இன்னைக்கு வந்துட்டு நல்லூரில் வந்துட்டு அப்டேட் சொன்னோன்னா நாங்கள் வந்துட்டு கொழும்பு போயிலன்னு சொல்லி என்ன கொழும்பு போயிலன்னு சொன்னாங்க.
ஓ குளம் போயிடும்.
ஆனால் வந்துட்டு அம்மா வந்துட்டு ஆசைப்பட்டாங்க நாங்கள் வர சொல்லி. அப்போ நாங்கள் வந்துட்டு வந்து நாங்களே என்ன அப்போ அம்மா வந்துட்டு இன்றைக்கு தான் வந்து நாங்கள் சந்திக்கிறது வந்து கடைசி அவங்க வந்துட்டு அம்மா கனடா போகிறீங்களா என்ன.
ஆமாம்,
அப்போ வந்துட்டு அம்மாவோட பண்பா சேர்ந்து எல்லா இடம் சுற்றி போட்டு அப்படியே வந்து அம்மா என் ஹோட்டலில் விட்டுட்டு போக மாட்டோம்னு சொல்லி நானுங்க அதை நாங்கள் வந்துட்டு வந்து நாங்களே வந்து இப்போ டைம் வந்துட்டு பதினொன்றரை பன்னெண்டு மணி
ஆமாம்.
பதினொன்றரை கிட்ட வரும். இப்போ நாங்கள் சாப்பிட வந்தோம்.
பன்னெண்டு மணி சரியாக
ஆ சரியா பன்னெண்டு மணி. இப்போ நான் ஒரு ஹோட்டலில் வந்து ரெஸ்டாரண்ட்டில் வந்துட்டு வந்து நிற்கிறோம்.
அன்றைக்கு மேங்கோ ரெஸ்டாரண்ட் உண்டு,
ஓ
ஆ
கோல்டன் மேங்கோ ரெஸ்டாரண்ட் ஒன்று, நல்ல இந்தியன் ரெஸ்டாரண்ட், நல்ல சாப்பாடு. இப்போ நல்லா எல்லாரும் நல்லா சாப்பிடு, வயிறு நிரப்பி கொண்டு மிச்ச ரைடை தொடரலாம்.
ஓ விஷயத்தை வந்து தொடருவோம். நாங்கள் வந்துட்டு இப்போ சாப்பிட்டு போட்டு மிச்சம் போகிற போகிற இடங்களை காட்டுவோம் நம்ம.
ஓ
ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னாடி தலைக்கார ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுத்துனா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். அம்மாமே வந்துட்டு கணக்கை கதைக்க மாட்டீங்களான்னு சொல்லி கேட்டுருந்தீங்க.
அதை இதுக்கு மிச்சம் என்னது கதைக்கிறது?
ஓ அதான் நல்லா கைட்டா.
ஆ
தேவையான தேவையான விஷயங்களை தான் கதைக்கிறேன். சும்மா அலப்பு போட்டு ஆக்கள் வீடியோ போடுற மாதிரி அலப்பு வேண்டாம்.
ஆ
எனக்கு தேவையான விஷயம் கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்.
ஆ சரி.
ஓகே ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டோம். சாப்பாடு நம்ம வந்து என்ன சாப்பிட்டுட்டு அப்போ நாங்கள் வந்து ஹோட்டலுக்கு போகலாமே.
ஓகே.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹோட்டலுக்கு தான் வந்து இப்போ சாப்பிடுவோம். நான் ரெஸ்டாரண்ட் இருக்குது, அதாவது வந்துட்டு கோல்டன் மேங்கோ இந்தியன் ரெஸ்டாரண்ட்னு சொல்லி எங்கே வந்து நாங்கள் என்ன செய்கிறீங்க
இல்லைங்க,
என்ன செய்றீங்க?
என்னங்க போக வேண்டியது வந்தேன், அதே எடுக்கிறீங்க.
ஆ சரி போவோம். எவ்வளோக்குல
போக இருக்கா? நான் ரெண்டு ரவுண்ட் எடுப்போம்.
இண்டோ எடுக்க போறீங்களா? சரி வாங்க. காய்ந்த நான் இண்டோ எடுக்க போகிறேன் பாருங்க எல்லாருமே. இல்லை எதில் நடக்க போறீங்க? இந்த பூக்கண்டுக்கிட்ட நடக்க போறீங்களே?
இல்லையா
ஆ இது இன்றைய தினம் வந்துட்டு அம்மா அங்கே விட்டு பிரிஞ்சு போக போறேன்.
ஒரு உண்மையிலே கொஞ்சம் கவலையாக தான் இருக்கு. உனக்கு என்ன என்ன மாதிரி இருக்கு?
ம் எனக்குமே வந்துட்டு சரியா முனைக்கவே கவலையா இருக்குது. அம்மா போக போகிறோம். நாங்கள் வந்துட்டு உண்மைக்கு நினச்சி நாங்கள் வந்துடக்கூடாது, என்னடா கவலையா இருக்குமென்னு அந்த டைமில் போய்க்கல.
ம்
ஆனால் என்ன செய்யற அம்மாண்ட ஆசைக்கு அம்மா வந்து சொன்னவா நீங்கள் நில்லுங்கன்னு சொல்லி. ஆனால் வந்துட்டு பிறகு அம்மா சொன்னோம் இல்லை இல்லை நீங்கள் வரத்தான் போகணும் வாங்க வாங்கன்ட்டு. அதால் வந்துட்டு நானும் கைந்த நம்பி வந்து நாங்கள்
அவக்கு வந்து மனங்கல ஓகே, இப்போ அவங்களும் வந்து லக்கேஜ் உள்ள இருக்குதானே.
ஆ
அப்போ அதனால வந்து நாங்கள் சொன்னாங்களாமா நீங்கள் ஃப்ரீயாக போடுறது நல்லா இருக்குமே, நாங்கள் ஃபுல்லாக இருக்கவும் மேலே தானேன்னு சொல்லி அம்மா சொன்னோம்.
ம்
அந்த கதையெல்லாம் தேவையில்லை, நீங்கள் கண்டிப்பான முறையில் நீங்கள் வந்தே ஆகணும்டா.
ஓ நீங்கள் வாங்க.
அப்போ அதுக்குமே வந்து நாங்களுமே ஓகே இனிமேல் எப்போ இப்போ வராங்களோ தெரியாது.
ம்
இப்போ அவங்களோட சந்தோஷத்தை வந்து நாங்கள் கெடுக்கக்கூடாதுண்ணே.
ஆமாம்.
அதனால வந்து நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்து ஓகே அம்மா கூட வந்து வந்து இப்போ என்ன என்ன செய்ய போகிறோம்னா குடும்பம் வந்து கிட்ட நேரம் போகிறோம். என்ன ஏன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் அவங்களுக்கு வந்து பிளேட்டு.
ஓ, கொழும்புல ஒன்று விட்டு.
அப்போ என்னென்னு சொல்கிறது, அப்போ நாங்கள் முன்னமே வந்து அவங்களுக்கு தங்களோட சொந்தக்காரர் வீட்டு யாரோ இருக்க போகிறோம் அவங்களாம்.
ம் இப்போ வந்து அந்த சாப்பிட்ற ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வீடியோ எடுக்கிறேன் நினைக்கிறேன். என்னென்னா சரி அவங்க இருட்டாக இருக்குது, அது வந்து எடுக்க எடுப்போம். அப்படி இல்லைன்னா ஹோட்டலில் போய் வந்துட்டு கண்டினியூ பண்ணுவோம்.
ஆ அதை எடுக்கலாமோ?
தொடர்ந்து அது தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்துட்டு காய்ந்த நாங்கள் இன்ட்ரோ எடுத்துட்டு நாங்கள் போவோமே.
ஆ எடுப்போம்.
Okay okay. Hi Gajan, என்ன செய்றீங்க?
சாப்பிட வந்து
சாப்பிட வந்திருக்கீங்களே, சிரிங்க.
Double water glass.
ஆ வந்துட்டு சாப்பாடு வந்துட்டு ஆர்டர் பண்ணி கிடக்க நம்ம வரையில வரட்டும் பாப்போம்.
You put the glass on the top.
அம்மா வந்துட்டு வெயிட் பண்ணி கொண்டிருக்கா சாப்பாட்டுக்கு. அம்மாவுக்கு பெருசான பசி இல்லையா? என்னம்மா சொன்னீங்க பசி இல்லையாண்டு.
ஏன் பசி இல்லை? காயமா கிடக்கு.
ஹலோ ஹலோ
ஹாய் தம்பி. ஹாய்
Hi.
Hi. ஆள் ஹாயும் பாயும் தான் சொல்லும்.
No.
உங்க பாய் பாய்.
No, it's better than I said.
No, they can do whatever because if they break it, I'm not paying for it. They have to pay for it. Don't touch.
அது கொஞ்சம் கரைச்சிட்டு என்னம்மா ஆளுக்கு சாதம்.
ம் வெள்ளையா கிடந்து புற கரத்துட்டாள்.
இந்த வெயிலுக்குள்ள சூட்டுக்கு
ம்
நீங்க நீங்களும் ஓலியா இருக்கிறீங்க.
நான் பெருசா இறங்கி இறங்கி எல்லாம் போறது இல்லை. இப்பதான்
காய்ந்த சரியா வெள்ளையா கிடக்கேனே.
ஓமடா பெரிய லெவலில் கரைச்சிட்டா ஆ காண வீட்டு
கிரீம் பூசையில் போடுறாங்க. ஓ பாத்தியில கிரீம் பூசை. சுத்து சுத்து வாவ்.
அங்கே திட்டு
ஏ
what is style? Okay bye.
சாப்பிடுங்க கூட இவ்வளோ சுத்தி சுத்தி
சாப்பிடுங்க. என்னன்னு சாப்பிட வந்துட்டேனே.
நீங்களே எடுத்து நீங்களே வீடியோ எடுக்கணும்.
ஓ
சாப்பிடு சாப்பிடு அங்க
சாப்பாடு போட்டு சாப்பிடுவோமே. சாப்பாடு அள்ளி போடுங்க. சாப்பிடுவோமே. ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் சாப்பிட்டாச்சேனே. அப்படி சாப்பாடு நல்லா கிடாங்க.
நல்லா இருக்கு.
ஓகே, சாப்பிடலாம் வந்து சாப்பிட்டாச்சு. இப்போ வந்துட்டு அம்மாக்களும் கையை கழுவி போட்டு கழுவி போட்டுருக்காங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு கொழும்பு போகலாம் என்ன.
ம்
அப்படி வந்து கொழும்பு கொழும்பு போகணும்னு சொல்லிக்கிறோம். அங்கே போயிட்டு அப்படி வந்து கொழும்பு போகலாம். கொஞ்சம் தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ வந்துட்டு அம்மாக்கள் வந்தோடனே நாங்கள் கண்டினியூ பண்ணுவோமா. ஓகே, இப்போ வந்துட்டு அம்மாக்கள் வந்தாச்சு, போகலாமா. இதான் மாமாண்ட வேனை. வாங்க போகலாம் போகலாம் போகலாம். ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ வடிவாக சாப்பிட்டுட்டு இப்போ வந்துட்டு நாங்கள் அம்மா வர்றாக்கா வந்துட்டு வேனில் போய் கொண்டிருக்கோம். உங்களுக்கு வந்துட்டு நிறைய நாளாக வந்துட்டு எங்களோட பயணிச்சுட்டு அம்மா பிரிஞ்சு போகிறான்னு சொல்லும்போது சரியான கவலையாக இருக்குது. என்ன செய்யறேன்னே வந்து தெரியாமல் இருக்குது. ஓகே, நாங்கள் பார்ப்போம். நாங்கள்
யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம்.
ஓகே, நாங்களே வந்து கொழும்பு போய் கொண்டிருக்கோம். நல்ல நித்திரை வந்துட்டு கொண்டு கொண்டிருக்கோம். போவோம்.
இப்போ நாங்கள் தாமரை கோலத்துக்கிட்ட வந்துட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட் டைம் வந்துட்டு தாமரை கோலத்தை வந்துட்டு நேருக்கு நேரம் பார்த்துருக்கேன். கிட்ட போய் வந்துட்டு பார்க்கல. எனவே வந்துட்டு கொஞ்சம் நேரத்தில் நாங்கள் வந்துட்டு எங்கள் அம்மா வந்துட்டு எங்களை விட்டுட்டு போக போகிறா.
நீங்கள் போனீங்களா அந்த கோபுரத்துக்கு? தாமரை
ஓகே, போயிட்டு சந்தோஷமாக அம்மா வந்துட்டு வரட்டும்.
கலர்.
கண்டிப்பாக வந்துட்டு நாங்களுமே வந்துட்டு ஃபஸ்ட் டைம் இடங்கள் எல்லாமே வந்துட்டு பார்த்தோம் அம்மாவோட சேர்ந்து. மிக பெரிய நன்றி. இப்போ நாங்கள் வந்துட்டு அங்காலே போயிட்டு அப்படி அம்மா நாங்கள் வந்துட்டு வீட்டில் தான் போக போகணும். தொடர்ந்து அப்படி வந்துட்டு ஹோட்டல் இருக்கு. நாங்கள் வந்து வந்துட்டோம். எங்களை பார்ப்போம் நாங்கள் சொல்லி.
So if anybody asks you, then you come. Can you take leave and
Okay, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு அம்மா அந்த ஹோட்டலில் வந்துட்டு அம்மா ஒரு கண்டிப்பாக வந்துட்டோமே. அந்த ஹோட்டலுக்கு வந்து வந்தாச்சு. ஹோட்டலுக்கு வந்தாச்சு. என்ன என்ன வந்துட்டு ரக்கிட்டு கழிச்சிட்டு போவோமே அம்மாவோட லக்கேஜில் எடுப்போமே.
ம். ஓ
அம்மா இருக்கிறா. அம்மா விட்டுட்டு நாங்கள் போவோமே. பாய் பாய்.
Bye.
அச்சோ, ஆ மாமா மாமா
It's very hot in the room. I just turned on the air conditioning. Very hot.
Thank you.
Say drive safe.
Drive safe in the car.
Bye. Okay, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு அம்மா அந்த ஹோட்டலில் கொண்டாந்து விட்டாச்சுன்னு கண்டிப்பாக வந்துட்டு ஹோட்டலில் விட்டாச்சு. உண்மைக்கு வந்துட்டு அம்மா பிரிஞ்சு போக போகிறோன்னு சொல்லி உண்மைக்கு வந்துட்டு கவலையாக இருக்குது. இவ்வளோ நாளாக வந்துட்டு எங்களோட சேர்ந்து பயணிச்சு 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 அதோட வந்து எங்கள் சேனலோட வந்துட்டு பயணிச்சு கொண்டு வந்த வேணும் நிறைய பேருக்கு வந்து தெரிய வந்து அதோட வந்து எங்களோட சேனல் மூலமாக வந்துட்டு அம்மாவோட ஆழமாக பயணிச்சு கொண்டு வந்தவன் இப்போ வந்து எங்களோட பெரிய போகிறான்னு சொல்ல ஒரு பெரிய ஒரு கவலையாக கிடக்கு.
நிறைய பேருக்கு தெரிய வந்த காரணம்
அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அம்மா. யோசிக்காங்க, சந்தோஷமா போயிட்டு வாங்க.
அவ்வளவுதான்.
எப்படி அடுத்த வருஷம் வருவீங்கல்லான்னு.
கண்ணல கண் கலக்க கூடாது, ஹாப்பியா போகணும்.
அடுத்த வருஷம் எல்லாம் அந்த வருஷம்
ஆமா, கண்டிப்பா அதில் போயிட்டு வாங்க. உண்மைக்கு வந்துட்டு எங்கள் சேனல்லே வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு அம்மா வந்துட்டு பிடிச்சிருக்குது. நிறைய பேர் வந்து எங்களோட எல்லாம் கதைச்சிருப்பினோம். அம்மா அம்மாவோட கூட கதைச்சு கதைச்சிடும் இல்லைன்னு உண்மைக்கு பெரிய ஒரு சந்தோஷம் எங்களுக்கு. கணக்கு கதைச்சு எங்களால் வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாது. கண்டிப்பா வந்துட்டு அம்மாண்ட க அம்மா எப்படி என்ன மாதிரின்றது கமெண்ட்ல சொல்லுங்க. அம்மா கூட கூட நாளை பார்த்து உங்களுக்கான சம் இன்னும் சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க வீடியோ எல்லாம் பார்த்து. அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாரும் சப்போர்ட் பண்ண விரிஷனுக்கு கஜனுக்கு சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்தும் உங்களோட ஆதரவு இந்த பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் வேணும். வளர்ந்து வர பிள்ளைகள் அவர்களுக்கு நல்லா நீங்கள் தான் உதவி செய்ய வேணும் அதை நான் உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் என்ன கொண்டு வந்து நீங்கள் கிராண்ட் பெல் அந்த கால்பீட்டில் ஒரு ஹோட்டலில் என்ன வச்சிருக்கிறேன் நேமாக முடியும்.
ஓ
நாங்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி திரும்ப
இப்போ இருபத்தொம்பதாம் தேதி வந்து அம்மா பிள்ளை என்னம்மா
எங்களுக்கு ஃப்ளைட், நாங்கள் திரும்பி போயிடுவோம். சரியா?
ஓகே, சந்தோஷம் தானே?
ஓகே, கண்டிப்பாக வந்துட்டு நம்ம சந்தோஷம் போயிட்டு வாங்க அம்மா.
ஓகே, சந்தோஷமாம்மா.
நாங்களுமே வந்துட்டு போயிட்டு வரோம்.
ஓகே,
ஒன்றும் யோசிக்காங்க, எல்லாம் போட்டு வாங்க. Okay, bye okay bye bye bye.
பாய் பாய் பாய்.
அக்காவுக்கு பயணம் சொல்லலாம்.
ஓ, அக்காவுக்கு சொல்லணும், கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லணும்.
ஓ பிறேமா அம்மா வந்துட்டு நாங்கள் கொண்டே கொழம்புல விட்டுட்டு வந்தாச்சு. நம்ம உண்மைக்கு வந்துட்டு அம்மா கூட சேர்ந்து நான் இந்த வீடியோ வந்துட்டு முடிக்கணும்ன்றக்காக வந்துட்டு அங்கே வச்சு வீடியோ முடிக்காமல் வந்துட்டு இங்கே வந்து நான் கண்டிப்பாக வந்துட்டு என்னத்துக்கான்னு பார்த்தீங்கன்னா சொன்னா உண்மைக்கு வந்துட்டு அவ பற்றி கொண்டு வந்துட்டு சொல்லி ஆகணும்.
ம்.
உண்மைக்கு வந்துட்டு அப்படி ஒரு அம்மா என்னம்மா.
உண்மைதான். வீட்டை வந்து ஒரு வேற்றுமை இல்லாமல் உங்களோட எல்லாரோடையும் ஒண்டா சாப்பிட்டு எங்களோட வீட்டை அந்த மகள் எல்லாம் பெருமென்று நாங்கள் எதிர்பார்க்கல.
ம் ம் கண்டிப்பாக நான் தமிழும் தெரியாது.
அதை விட அவள் அப்படி புழங்குவான்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கல.
கண்டிப்பாக உண்மைக்குமே.
உண்மை எங்களோட ஒரு உறவு மாதிரி தான் இருந்தது எனக்கு.
ம் நாங்களுமே ஓ நாங்களுமே வந்துட்டு அம்மா கொண்டு வந்து வி- விட்டுட்டு வரைக்கல இங்கே வரைக்க விடியப்புறம் ஒரு மூன்றரை இருக்குமே நம்ம மூன்றரைக்கும் சரி நீ மோத பார்த்தா தெரியும் நித்திரையை கொள்ளி மாமாவோட காய்ச்சி காய்ச்சி கொண்டு வேனில் வந்தது.
எங்களோட சொந்தமே வந்துட்டு போன மாதிரி. ம். எங்களுக்கு உண்மையா நாங்கள் அவ பற்றி இதில் புகழ்ந்து கதைக்கிறதுன்றதுக்காண்டி இல்லை. அவள் எங்களுக்கு ஏற்கனவே இங்கே இங்கே வந்ததுக்காண்டி இல்லை, இங்கே வரக்கு முதலே அவள் எங்களோட புழங்குக்கு அப்படித்தான் நல்ல மாதிரி புழங்கினவா.
ம் ம்
நான் நினைச்சது உண்மையில அப்படி போன்ல கதைக்கிறோட தான் இப்படி நல்ல மாதிரி காண. அப்புறம் நேரில் பார்க்க நான் உண்மையில விளங்கி பார்க்க ஒரே மாதிரியே இருந்தது.
அது நேரில் இருந்ததுதான் போன எல்லாமே வந்து ஒரே மாதிரி வந்துட்டு இருக்கிறா. உண்மைக்கு வந்துட்டு என்னன்னு சொல்றது, அங்கேருந்து வரைக்கும் கூட எங்களை வந்துட்டு ஒரு சொந்தமாக மதிச்சு எங்களுக்கு எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சாமான் கொண்டு வந்து அப்படி காய்ந்த நாட்களுக்கு வந்து எல்லாருமே வந்துட்டு ஒரு இது இல்லாமல் பிரித்து பார்க்காம கொண்டு வந்த சாமான்லாம் வந்துட்டு அங்கேருந்து பாரத்தோட தூக்கி கொண்டு வந்துருக்கீங்கன்னா நம்ம அவ்வளோ சாமான்லாம் வந்துட்டு கொண்டு வந்து தந்துருக்காங்க.
அதே மாதிரி தான் எங்களுக்கு என்ன நிறைய உறவுகள் இருக்கு. ம் அந்த பிரித்து பார்க்காம வந்தவா கொண்டாந்து என்ன
உண்மைக்கு வந்துட்டு அதை நாங்கள் வந்துட்டு கண்டிப்பாக நாளை வீடியோவில் வந்துட்டு நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம். உண்மைக்கு வந்து அதைத்தான் வந்து சொல்லி அம்மாக்களோட சேர்ந்து முடிக்கணுன்றக்கா வந்து வந்து நாங்கள் உண்மைக்கு வந்துட்டு பிரேமா வந்து பிரிஞ்சு போவைக்குள்ள வந்துட்டு அங்கேருந்து கடைசி டைமில் வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு சரியான ஒரு கவலையாக இருந்துச்சு.
உண்மை அதை விட இங்கே அவ எங்களை வீட்டை விட்டு போய் அவளுக்கு விட்டா
உங்களுக்கு வந்துட்டு அங்கே கண்ணெல்லாம் கலங்கிட்டு உண்மைக்கு அப்படி இருக்க நாங்கள் வந்துட்டு எல்லாம் நிப்பாட்டி கடைசியில் வீடியோ வந்துட்டு எடுக்க நம்மளை வந்துட்டு முடிச்சுட்டு வந்து நாங்கள் அங்கே இருந்து உண்மைக்கு வந்துட்டு போகிறவாங்க நல்லா வடிவா வடிவா வழி வாங்கிட்டு வருவோம் என்ன.
நல்ல மாதிரி நான் மாதிரி தான் சொன்னான். நீங்கள் நல்ல மாதிரி போய் எங்களுக்கு கால் பண்ணுங்கண்டா சொன்னவா.
ம்
கண்டிப்பாக நம்ம எல்லா விஷயம் தான் போய் உங்களுக்கு போகணுன்னு எடுப்பேன், எடுத்து நல்ல மாதிரி வந்துட்டேன் நிற்கிறேன் விட்டேன்னு சொல்லி சொல்லுவேன்னு சொல்லி சொன்னவா.
உண்மைக்கு வந்துட்டு அவ சரியான உண்மைக்கு வந்துட்டு கவலையா இருக்கு அம்மா நினைக்க. அதே போல வந்து அக்காவுமே வந்துட்டு ஒரு இன்னொரு தங்கமான ஆள் என்னம்மா, தமிழ் வந்துட்டு தெரியாது, இங்கிலீஷ்ல வந்துட்டு கதைப்பா.
அது அந்த பிள்ளை இல்லாமல் நான் அதுக்கெல்லாம் நிறைய ஆசை இவையோட புழங்கி கதைக்க.
பெரிய ஒரு மனுஷன் கண்டிப்பா. அந்த தம்பி வந்துட்டு எங்கேயும் கடையில சாப்பாடு எங்கேயும் பண்றேன்டா, மம்மி அண்ணாஸ் அண்ணாசுக்கும் வாங்க சாப்பாடுன்னு சொல்லி அங்கேயுமே இருக்க வந்துட்டு அண்ணாக்கள் வருவீனமே அம்மா தான் அப்படி கேட்டு ஒன்று இருந்தது.
ஆ
அப்படி வந்துட்டு நல்ல ஒரு பாசம் வச்சு ஃபுல்லாக இருக்கணும். உண்மைக்கு வந்துட்டு பெரிய ஒரு நன்றி பெரிய பிரேமா அம்மாவுக்கு வந்துட்டு.
அவ மாதிரியே மகளும் பழக்கத்து
ம் கண்டிப்பாக நாங்கள் அவா மட்டுமே சொல்கிறோம்னு சொல்லி இப்போ அது வந்துட்டு வீடியோவில் கூட நிறுத்திடாதீங்க.
இல்லை, உண்மை அப்படி இல்லை. நிறைய உறவுகளோட நல்ல மாதிரி தான் இதுவரைக்கும் புழங்கி கொண்டிருக்கணும்.
ம் ம்
போன எடுத்தா என்ன காய்ச்சா என்ன இப்படி இருக்கிறீர்கள், அம்மா அப்படி சும்மா இருக்கிறாவோ நீங்கள் இல்லை.
ம்
இப்போ யார் போன எடுத்தாலும் அம்மா அப்படி நீங்கள் அப்படி சும்மா இருக்கிறீங்களோ இந்த மாதிரி எல்லாரையும் கேட்டு தான் அவ வைப்பா.
கண்டிப்பாக வந்துட்டு ஓகே, இவ்வளவுதான் வந்து இந்த வீடியோ. நாங்கள் வந்துட்டு எல்லாரும் சொல்லி முடிக்கணும்னு நம்ம வந்துட்டு எங்களுக்கு ஆசை.
முழு பேருமே அப்படித்தான்.
ஓகே, கண்டிப்பாக வந்து நல்ல வடிவாக வந்துட்டு அம்மா போயிட்டு வாங்க. ஓகே, இவ்வளவுதான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒரு கொஞ்சம் கட்ட வீடியோ தான் இருக்க போகுது. ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. ஓகே, நாங்கள் இதோட முடிச்சு கொள்வோம். பாய்.